மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் பயனாளிகள் 3.5 லட்சம் பேர். அவர்களின் குரலாய் இங்கு 3 பேர் பேச உள்ளனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் குடியிருப்பு கிடைக்கப்பெற்ற ஷபீனா அவர்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். நான் சபீனா, செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வரேன். எனக்கு 3 பசங்க. வீடு வந்து பசங்களை படிக்க வைக்கவே ஒரு கனவாக இருந்தது சம்பாதிக்கிறது. வீடு வாங்க எங்களுக்கு வசதி இல்லை. நாங்கள் வாடகை வீட்டிலே இருந்தோம். ஐயா அவர்கள் மூலமாக எங்கள் வீட்டு அருகாமையிலேயே ஒரு கேம்ப்பு மாதிரி போட்டாங்க. அங்கே வந்து வீட்டுக்காக எழுதி தர சொன்னாங்க. நாங்கள் எழுதி தந்தோம். ஒரு 15 நாள்லேயே எங்களுக்கு தீர்வு கண்டு எங்களுக்கு முருங்கமங்கலத்தில் வீடு அலாட் ஆகிருக்கு. நாங்கள் ஐயா மூலியமாக இப்போ அதோடைய ஆர்டர் வாங்கிக்கிட்டோம். வணக்கம், நன்றி. எங்கள் குடும்ப சார்பாக ரொம்ப நன்றி. அப்படி போயிடலாமா?
நன்றி. மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலம் ஸ்மார்ட் போன் கிடைக்கப்பெற்ற பார்வை மாற்றுத்திறனாளி திருமிகு கீதா அவர்கள்.
வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சருக்கு வணக்கம். என்னோட பேர் கீதா. நான் வந்து கண் பார்வை கிடையாது. திருவொற்றியூர்ல இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு துணி கடையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மக்களுடன் முதல்வர்ன்ற முகாம் வந்து எங்கள் வீட்டுக்கு அருகில் நடந்திருக்கு. அதில் வந்து நான் ஸ்மார்ட் ஃபோனுக்காக மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவை 10 நாட்களுக்குள்ள முதல்வர் பார்வைக்கு கொண்டு சென்று எனக்கு ஃபோன் கிடச்சிருக்கு. இந்த ஃபோன் மூலயமா கூகுள் அசிஸ்டண்ட்டில் நான் வெளியே இருந்து என் வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுகிறதுக்கு தைரியம் கிடச்சிருக்கு. இதை கொடுத்த முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. அடுத்ததாக பயனாளி ஸ்ரீனிவாசன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எனது பெயர் சீனிவாசன். திருச்சி மாவட்டம் அல்லித்துறையிலேருந்து வந்திருக்கேன். கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு மனை வாங்கினேன். என்னால் மனை வரைமுறை எடுக்க இயலவில்லை. தற்பொழுது மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு அளித்தேன். அதில் எனக்கு உரிய நடவடிக்கை எடுத்து 30 நாட்களில் செய்து கொடுத்தார்கள். இதற்கு பெரும் உதவியாக இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.